ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போனாங்க, Buymoteல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அதை கவனித்தா மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஆப்ஷன் கிடைக்கும். அந்த சார் சொன்ன மாதிரி Buymoteல அந்த குரூப்பில் ஆட் ஆக முடியுங்க. ப்ளஸ் நம்ம வந்துட்டு மெர்ச்சன்டைசர் ஆப்ஷனில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு என்னென்ன வழிகளை கவனிக்கணும்னு சொல்லி போட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, ஒவ்வொரு ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிவிட்டு எப்போ போல் கூப்பன் பர்ச்சேஸ் செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி வருங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும், இல்லை கையில் இருக்குது நான் பேங்க்கில் போய் கட்டுறேன்னா இந்த பேங்க் டீட்டெயில் இருக்குது, இதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. சரிங்களா? இல்லை என் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, நான் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறேன்னா கீழே வந்து QR code இருக்குது. QR code எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னா, இன்னும் வேறு மொபைலில் லாகின் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி சேவ் இமேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து சேவ் ஆயிருங்க. சேவ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா 9999க்கு பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 9999 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் சேல் பண்ணி அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கு SBO guarantee தர்றாங்க. இப்போது நம்ம வந்துட்டு அடுத்த இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் நாங்கள். ஃபஸ்ட்டு சார் சொல்லும்போது 5400 சில்லற பேர்த்துக்கு வந்து சொல்லியிருந்தாருங்க, இவ்வளோ தான் நம்ம எடுக்க போகிறோம், Buymoteல சேல்ஸ் டீமில் இவ்வளோ பேர் தான் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம எலிஜிபிளாக இல்லையான்னு செக் பண்ணுறது எப்படி, செக் அண்ட் பேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு கண்டிஷன் இருக்குங்க. என்ன கண்டிஷனா, நீங்கள் Buymote application download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டுங்க, அதில் SBO மெம்பராக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது காட்டும். நார்மலாக லாகின் பண்ணிங்கன்னா காட்டாது. ஸோ செக் அண்ட் பே கேட்டிங்கன்னா உள்ளே போயிடுச்சுங்க. நான் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஏற்கனவே பேமெண்ட் கேட்வே போனதுனால இந்த மாதிரி காட்டுது. ஓகே நம்மளே க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேங்க. மறுபடியும் வந்து செக் அண்ட் பே கொடுக்குறேன். மறுபடியும் Buymote application வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனால் இந்த மாதிரி காட்டுது பார்த்தீங்களா. எவ்வளோ பேர் எலிஜிபிள் கொடுத்துருந்தாங்க, ஃபஸ்ட்டு 5400 பேர் கொடுத்துருந்தாங்க. இப்போ 4711 பேர் வேகன்சி இருக்குது. அதாவது நோட்டீஸ் போர்டில் கொடுக்கும்போது 5400 சில்லறை கொடுத்துருந்தாங்க. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த 4711 பேர் வேகன்சி இருக்காங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வேகன்சி இருக்குது, நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, 9999 இருக்குது. நம்ம சேல் பண்ணுறதுக்கு வந்துட்டு பேங்க்கில் போய் பண்ணுறோமா, நெஃப்ட்டு, RTGS அல்லது வேறு ஆப்ஷனில் வந்துட்டு பண்ணுறோமான்னு சொல்லி நம்ம செக் பண்ணியாச்சுங்க. IMPS option இல்லை, நான் QR code scan பண்ணி பண்ணுறேன்னா நம்ம பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு அதுக்கு முன்னாடி செக் பண்ணியாச்சுங்க. இதெல்லாம் பண்ணியாச்சுங்களா. அடுத்து கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பே பண்ணுறதுக்கு முன்னாடி வியூ கார்ட் அப்படின்னு சொல்லியிருக்கலாங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டுங்க. அப்படியே போனோம்னாங்க ஆட் ஆயிடுச்சுன்னு வந்துடுச்சு. இதில் வந்துட்டு நீங்கள் ப்ளஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, ஒன்றே ஒன்று தான் கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு செக் அவுட் கொடுக்குறீங்க. செக் அவுட் வந்துட்டு கீழே இருக்கும், சரிங்களா. செக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேமெண்ட் கேட்வேக்கு போயிருங்க. ப்ளேஸ் ஆர்டர் இதை கொடுத்தா பேமெண்ட் கேட்வேக்கு வந்து போயிடும்.
இந்த மாதிரி பேமெண்ட் கேட் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு எந்த இதில் வந்து நீங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டில் பே பண்ணாதீங்க. கிரெடிட் கார்டில் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% அப்ரூவல் வரதுக்கு லேட் ஆகும். சரிங்களா? அதனால் எஸ்பிஓலேருந்து கேட்டுக்கிற ரெக்வஸ்ட் என்னங்க, தயவு செஞ்சு கிரெடிட் கார்டில் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்புறம் வந்து நீங்கள் கூப்பன் கோடாக கன்வெர்ட் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு அதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கிரெடிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணுறத தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு நீங்கள் வந்து பெனிஃபிட்டு சீக்கிரம் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக அல்லது பேங்க்கில் போய்ட்டோ இல்லை QR கோடையோ ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறது நல்லது. கிரெடிட் கார்டை அவாய்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் நண்பர்களே இதில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான கண்டிஷன். நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம் நண்பர்களே.